எனக்கு இந்த பாலத்தை பார்க்கும்போது அண்ணா எனக்கு பழைய ஞாபகம் வருது.
பேராண்மை படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்.
நீண்ட நாளைக்கு பிறகு எங்களோட நண்பர்களோட சேர்ந்து காட்டுக்கு நடுவுல
சமைக்க போறோம்.
மானுஷ நிறைஞ்ச ஒரு காடு ஒரு உண்மையை பாருங்களேன்.
யானை வரும் தம்பி.
யானை வரும் நம்புற யானை வரும் வந்து எனக்கு பாத்ரூம் வந்துடுறேன்.
இன்னும் கொஞ்சம் மெல்லிசா இருக்கு சரியா?
யானை இருக்கு, புலி இருக்கு, சிங்கம் இருக்கு. போறோம் டிப்பி இப்ப நடுவுடா
உண்மையில நான் உகாண்டா குவான்னு தான் கொண்டு போகணும். கடைசா நம்மளே கொண்டு இதுல இறக்கி விட்டானே பாத்தியா? அங்காடா இருக்கானே மரக்கறி ஏறி சரி ஆம்லேட்டை போடு சரி இதை மட்டும் நாங்கள் ஹீரோன்னு சொன்னானே. சரி அங்கே சண்டை விடுங்கப்பா, அங்கே சண்டை விடுங்கப்பா. ஏதாச்சும் ஏடா கூடமா உங்களுக்கு பின்விளைவுகள் வந்துச்சுன்னா ப்ரோ சுத்தி வர காடு ப்ரோ.
காடு இருக்கு. அரிப்பு இலைகள்ல கை வைக்க மாட்டா சரியா?
ஆயா அந்த புழுத்துனதெல்லாம் போதுண்டா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்டா, அக்கா வாருண்டா.
கஞ்சி ரைஸ்டா மூடிட்டு போடா.
பத்து இல்லை ஒழுங்காண்டி.
யானை வருது, யானை
Welcome to R J with
K J.
இன்னும் சாப்பிடவே கூட இல்லை. நீங்க சாப்பிட்றதுக்கு முதல்ல எப்படின்னா இப்ப சாப்பிட்டா நைட்டு என்ன பாட்டா விடு
இங்க பெரிய போறாரு முன்னால பைக்.
இது.
அது என்ன பிரச்சனைனா ரோட்டால போய் கொண்டிருக்காங்க ஆக்கள்.
ஆனா சொல்லு நீங்க சார்.
நாங்கள் ரோட்டுக்கு இந்த பக்கம் நாங்கள், அந்த பக்கம் கமரா டீம்.
ம்
அதுல இருந்து நடுவால க்ரோஸ் பண்ணுவாங்களா ஆக்கள். தப்பா நினைக்க வேண்டாம் நீங்கள். சரி, இப்போ நாங்கள் இப்போ
ம் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னா அவங்க குரோஸ் ஆகுவாங்க.
யாரு?
அந்த நம்ம சிக்கலுக்குரியாக்கள் வளர்ந்தாங்க.
பெரிய வளர்ந்த வாட்டி அவங்க காட்டு ராஜாக்கள்.
ஓ ஆ பெரிய பாக்கள்.
ம்
ஓ நாலு கையும் ஒரு சிக் நாலு கால ஒரு கையும் இருக்காங்க.
நாலு காலும் ஒரு கையும் இருக்கும்.
ஆ ஓகே
அப்புறம் நம்மளை கொண்டு மிக்காது மட்டும் உண்டா.
இருக்காது.
அம்மாஜி இங்கால போனா என்னவா?
ஆ அதாடு அதாடு. சரி ஓகே.
ஆ
இப்போ நாங்கள் வந்து எங்கே போக போகிறோம்னு சொல்லி சொன்னா
காட்டுக்குள்ள
இது இதை மட்டும் சாரி எந்த வைப்பில் சொல்றாரு.
காட்டுக்குள்ள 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 காட்டுக்குள்ள
அப்படி அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அது இன்னொன்று தெரியுமிடா, என்னடா காட்டுக்குள்ள வாகம் பட்டு தெரியும்.
கடவுளே அதை முதல்ல சொல்லிடுறாங்க.
காட்டுக்குள்ள வாம்பட்ட காட்டுக்குள்ள வாம்பட்ட காட்டுக்குள்ள வாம்பட்ட கா வாட்ட
ஆட்டோ ஓடுது வா போட்டியா கடையில.
சரி ஓகே. அப்ப நீண்ட நாளைக்கு பிறகு எங்களோட நண்பர்களோட சேர்ந்து காட்டுக்கு நடுவுல
சமைக்க போறோம். யா அதாவது ஆ சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாம ஃபன் பண்ண போறோம், சாப்பிடையும் வைப் எடுக்க
ஃபன் பண்ண போறோம்.
இது பைப் எடுக்க போறீங்க, எல்லாமே எடுக்க போறோம்.
போறோம். அதானே
ஸோ எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா இதுக்கு முன்னால ரெண்டு வாட்டி வந்த அதே இடம் தான். அது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா மட்டக்களப்புல புல்லுமலை தாண்டி வந்து ஒன்று சொன்னால் கோப்பாவளியும் தாண்டி வந்து ஒன்று சொன்னால் மகாஓயா கோப்பாவளி ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற யுகி உகி ஃபாரஸ்ட் ரெசார்ட். ஸோ வந்து அந்த காட்டுக்குள்ளே தான் தங்க போகிறோம்.
ஆமாம், உண்மையிலே வந்து எங்களோட சேனல் ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் வந்து நாங்கள் டீமோட சேர்ந்து வந்து ஃபன் பண்ணிட்டு போனாங்க.
ம் ஆம் ம்
இன்றைக்கு அதுக்கு பிறகு நிறைய காலத்துக்கு பிறகு வந்து திரும்ப வந்திருக்கோம்.
ம்
உண்மையிலே இது எப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபோனில் சிக்னல் இருக்காது, நான் ஃபோன் யூஸ் பண்ண இயலாது, சும்மா ஃபோனில் கிளறி இன்னும் பார்க்கலாம், வேறு ஒன்றும் பார்க்க இயலாது.
ம் ம்
வந்து காட்டுக்கு நடுவில் ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
ம் ம்
நான் வந்து என்ன சொல்கிறது, அந்த இயற்கையோட சேர்ந்த மாதிரி வந்து இருக்கலாம்.
ம்
இன்றைக்கு ஒரு நாள் வந்து யானை இருக்குது, புலி இருக்குது, சிங்கம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
இருக்கு சிறுத்தை குரங்களும் இருக்கின்ற இன்றைக்கு அதான் நான் பாருனே.
டேய் இங்க இங்க எங்கடா இங்க எங்கடா சிங்கம் இருக்கு?
அதான் சரி, ஓகே. உண்மையில வந்து லேட்டாக போய் கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் லேட் ஆனால் அப்புறம் இந்த யானை மாதிரி குறுக்க இருப்பாங்க நடுவால்.
ம் ஆமா,
அதுக்காக வந்து நாங்கள் வந்து வேகமாக போக போகிறோமே.
வேகமா போகலாம், வேக வேகமா போகலாம். ஸோ நீங்களும் இது நாள் வரைக்கும் காட்டுக்குள்ள எந்த ஒரு லைஃபையும் வாழ்ந்து பார்க்கலன்னு சொன்னால் இந்த ஒரு வாழ்க்கையை வந்து நீங்கள் பார்க்கலாம். அண்ட் நீங்களும் அது வரலாம். இது ஸ்டார்ட் பண்ண ஆரம்பத்தில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ இப்போ நிறைய பேர் வந்து கம்மியாயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு லைஃப் வந்து ரொம்பவே எக்ஸைட்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்களும் மிஸ் பண்ணாமல் கண்டினியூவாக வந்து வீடியோ பாருங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ முழுசாக பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
இப்போ வாங்க வீடியோ.
வீடியோ
காட்டுக்குள் பயணம் மீது காட்டு பயணம். டோராவின் பயணங்கள்ல
நல்லா இங்க வந்தாரு.
பந்தாட போறியா? பந்தாடுவீங்க, நீங்க எல்லாம் ஆடுவீங்க.
லைட்டே போட மாட்டாங்க.
போடுவாங்க போடுவாங்க. உங்களை நைட்டுக்கு கோவா பார்ட்டி இடத்துல நடக்கும். கோவா கோவா. என்னடா என்னடா உடைக்கிறானு உங்களை எல்லாம் கதிராமன் கூட்டி போனா. ஏழு குண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா. நோகும் நோகும். யானைக்குள் அகப்படம் முன் செல்ல வேண்டும் ஐயா. யானைக்கு இரையாகி வீட்டுக்கு போவதுண்டோ? அரோரா.
ஒன்றை மலர் வேணியனே உனக்குத்தானே குழந்தையாய் வந்துதித்த
குமாரது
டேய் போட போட எனக்கு இந்த பாலத்தை பார்க்கும்போது எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது.
குமரவேலே.
டேய் டேய் போன வாட்டி நைட்ல ஒருத்தன் இந்த பாலத்தால தவண்ட வேண்டா. இதை
பேராண்மை படம் பாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங்.
இந்த பாலத்தை பார்க்கும்போது அந்த நினைப்பு தான் எனக்கு வருது. தம்பி தம்பி எங்கள் தம்பி தங்க கம்பி பாலத்துல நைட்ல தவண்டு வரு.
கத்துனாங்க கத்து அண்ணா ஓடி ஜான ஜானோடு ஆடா ஜானடா மாடு வர வேண்டியது புழுமாடு
வாடா வாங்கடா வாங்க.
மாடு நிறைய மாடு வருது. அது சரி அணிவகுத்து வருது என்ன
கூத காற்று என்னடா அரிசியெல்லாம் போட்டு போட்டு விளையாடி வரான். பொண்ணையெல்லாம் நம்பி கதிராமன் கூட்டி போனா. ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. அம்மா அம்மா ஆதிபராசக்தி வேதண்ட நாயகியே, சும்மா சும்மா உன்னை பாவ்.
ரெண்டு சாப்பாடு பிளேட் இருக்கு. அந்த எந்த பெரிய
காட்டுக்குள்ள இப்படி ஒரு இடமா?
சொல்லி வேலனே
வெளுப்பாண்டகி
வணக்கமா. இந்த படத்தை காட்டுற அப்படிதான் படுக்கிறது.
வணக்கண்ணா மாப்பிள்ள, காட்டுக்குள்ள வந்து கரடி ஒன்று.
சிவாபுரம் படத்தையா?
அவ்வளவுதான் போ.
என்னது அவனால கூப்பிடுறான்?
ஏய் உடஞ்சிருண்டா கட்டிலு, பஞ்சு கட்டில்டா.
சரி ப்ரோ, காட்டுக்குள்ள முதலில் இங்க
இஞ்சி இஞ்சி என்னடா முக்கிய வேற.
கிளப் பண்ணுங்க, எல்லாம் கிளப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து நம்மளோட காம்ரா வந்து இதுதான். ஸோ வந்து ரெண்டு ஃபேன் இருக்கும்.
பட்ஜெட் ரூம்
ஆமாம், அந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று. ஸோ ஒருத்தருக்கு வந்துட்டு என்ட்ரி ஃபீஸ் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்து எடுப்பாங்க. டோட்டலாக வந்து நாங்கள் பத்து பேர். ஆனால் இப்போ இருக்கிறது எட்டு பேர், இன்னும் ரெண்டு பேர் வராங்க. அவங்க ஜானையை வந்துட்டு காவல் பார்த்துட்டு தான் வருவாங்க. ஸோ பத்து பேருக்கு சேர்த்து வந்துட்டு டோட்டல் ஃபீஸ் வந்துட்டு பதிமூவாயிரம் ரூபா.
என்ட்ரி ஃபீஸ் இல்லை, அது வந்து ரூமுக்கு எல்லாம் சேர்த்து வந்து இந்த இந்த ரூமுக்கு, அதாவது இப்போ ஒவ்வொரு வகையான ரூம் இருக்குது.
அதான் அதான்
இப்போ இதை தாண்டி நீங்கள் வந்து வேறு லெவலில் நிற்க போகிறீங்களா, அதாவது எப்படி சொல்ல ஏசி ஓட்ட ரூமில் நிற்க போகிறனாலும் நிற்கலாம். இப்போ எங்களுக்கு இது ஓகேன்றதுக்காக வந்து நாங்கள் இதை வந்து
இப்போ நீங்களுக்குலாம் ஏசி இந்த வேலை வெளியில் ஆத்திரம் கொண்டு விட்டாலே வந்து தூங்குவானில் ஃபேனு இது வேலை
டேய் ஜானை வந்து இதால் கையை விட்டா சரி கொஞ்சம் இதாலே
அது அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும் ப்ரோ.
இது சுத்தி எல்லாம் இதையும் கொடுங்க.
அடிச்சு
சாப்பிடு அது இன்னும் கொஞ்சம் மெல்லி சாரி சரியா? நல்ல மெல்லி சாரி. ஏதாச்சும் ஏடா கூடமா உங்களுக்கு பின்விளைவுகள் வந்துச்சுன்னா ப்ரோ சுத்தி வர காடு ப்ரோ.
காடு இருக்கு. அரிப்பு இலைகள்ல கை வைக்க மாட்டா சரியா?
அரிப்புலைகளும் சரிதான், சத்தம் ஏதாச்சும் சரதரண்டு கேட்டா நின்றாங்க ஓடி வந்துடும்.
அது கையை விடுவோம்.
ஆனா இப்பதான் ஆறு ஐம்பத்தி ரெண்டு இடமே
சூனிய பிரதேசமாக இருக்கிறது. இல்ல உண்மையிலே சொல்ல போனா பார்த்தா
ஏய் நீ சும்மா நீங்க பயமுறுத்தாட்டாங்களா? உங்களோட கூத்து அங்கே போய் நிற்கிறானுங்கள் இதென்றானுங்கள். ஓ நிம்மதி அடிக்கும்.
உண்மை உண்மையிலே பாருங்க, சுத்தி கேட்கிற சத்தத்தை வச்சு பாருங்க என்னன்னு.
இப்போ சத்தியம் போய் படுத்துடும் ப்ரோ.
ஒரு அமானுஷ்யம் நிறைஞ்ச ஒரு காடு ஒரு உண்மையிலே பாருங்களேன்.
யானை வரும் தம்பி.
யானை வரும் நம்ம யானை வர வந்து எனக்கு பாத்ரூம் வந்துருவேன் கண்டோடனே. குழாயா செய்யுது
அறிவாங்க அப்புறம் என்ன சொல்லி போட்டு
குழாயண்டாஜே தனி நீ அமர்த்தின அவ்வளவு
எதிரி வெளியில ப்ரோ கூடவே கூட்டிட்டு
அது உண்மை.
இவன் சொன்ன உலகமாக உருட்டா இருக்கின்ற அதை பாருங்களேன் செக் பண்ணி.
ஆனா நல்லா இருந்துச்சு.
லைனா இல்ல ஸ்ரீலங்கா வேடி வேடி காட்டாம
புடி புடி இங்கே புடி இதை புடி வா
உள்ள தண்ணி எடுத்தாங்க. அது உள்ள
புடிக்கியா
புடியன்.
அது உள்ள தண்ணி கொஞ்சம் எடுத்தாங்க. வர
அண்ணா? ஓகே.
உண்மையாக ஆறரைக்கு இந்த மாதிரி இருட்டு போயிருக்கிறேன். அது என்னன்னு சொல்லி உண்மையிலே இந்த இப்படி அந்த காட்டு ஏரியாக்குள்ள வந்து நிற்கக்குள்ள வந்து உண்மையிலே சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்குமே. வெளியில் அந்த வான சத்தங்கள் வந்து கேட்காது, ஒன்றுமே இருக்காது. ஸோ இயற்கையாக அந்த குருவிகளோட சத்தம் அப்படி அந்த சத்தம் மட்டும் தான் கேட்டு கொண்டு இருக்கும்.
பக்கத்துல விட்டு போட்டு இது ஃபன் பண்ணா தான் அது ரெண்டு போலீஸுகள் அடிப்பாங்க.
ம்
இங்க ஒருத்தருக்குமே அடிக்குது.
ஓகே, ஸோ இனி வந்து கட்டிங் வேலைகள் தான் வந்து. ஸோ இனிமேல் கட் பண்ணி சரண்டு எடுக்கணும். ஏன்னா நல்லா டைம் போயிட்டுது. இதுக்கெல்லாம் வந்து ஏலியா வந்திருக்கணும். ஒன்று ம்
டைம் போகல ப்ரோ, இப்பதான் ஆறரை. ஆனா இருட்டுட்டு
காடு தானே, வனாந்தரங்கள்ல பெரிய பெரிய மரங்கள் இருக்குதானே.
அப்படியோ நீங்கள் காட்டுக்குள்ளே வந்தால் இருட்டாம என்ன ஒரு செஞ்சிரும்.
இப்பதான் ஆறரை.
என்னடா வனாந்தரங்கள் வர்றது பெரிய பெரிய மரங்கள் இருக்கும்.
ம்
அதால டக்குன்னு இருட்டு நம்ம காட்டிடும் சொல்லி நம்ம கதிராம அப்படி தானே காட்டுகள்.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கரம் போனவன்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும்.
போகாதவன்ட்ட கச்சப்படுறாரு.
ஊற்றி வர தண்ணி இன்னும் கொஞ்சம் பாப்போம் போங்க.
இல்ல ஃபுல்லே வழியாக்கி அள்ளி ஏறி
பாப்போம் கொஞ்சம் எங்க ஒரு இது காண்ற
இந்த அளவுக்கு தண்ணி வச்சு அதை தாண்டி அதுக்கு மேலே
உங்களை வெட்டி தான்
அதாவது ரெண்டு சுண்டுக்கு தான் இந்த அளவுக்கு.
ரெண்டு சுண்டுக்கு இல்லை, எப்போ இருந்தாலும் அந்த அரிசிக்கு மேலே இந்த அளவுக்கு தண்ணி வச்சு.
சரி, அங்கே சண்டை விடுங்கப்பா, அங்கே சண்டை விடுங்கப்பா.
ஓ அது அரி அரிசி நிரம்பி தண்ணி வந்துருக்கீங்க மேலே.
உண்மைதானே
இது கரைச்சி ஊரை கொண்டு வந்திக்கொண்டவனே, கரைச்சி ஊரை கொண்டு வராங்க மட்டும் தானே.
கூட போனா இது ரைஸே இல்லடா.
என்னடா அங்கே ஃபைட் நடக்குது?
இந்த இலையை
என்னடா என்னடா
அவன் இதையே ஒருத்தர்
அள்ளி எறிஞ்சிட்டா சரி.
உனி இந்த சப்புராணி சப்பு நம்ம அறியல அந்த ஒழிஞ்சு பாதி அவன் ரெண்டு வர்ற பாய்க்கிலும் போகுது. அதுவும் இந்த அரிக்கிற குரங்கை கொண்டு வந்தா என்னண்டாலும் திண்டு போட்டுருவான். அதை போட்டு இந்த அரிக்கிறவன் அவன் தான் தம்பியாண்டு சொல்லாத அவனு.
ஆறு ப்ரோ உன்ட தம்பிக்காரனு என்ன நம்மட தம்பி அடுத்த முக்கியமான தம்பி பேசாம இருக்காரு.
அந்த தம்பி அவர் அசால்ட்டானார். அவர் ஒன்றும் இல்லை, அவர் பச்சையா சாப்பிட்ற ஆள் இல்லை.
இதாங்க லைட்டு தாங்க
நெருப்படி வேண்டா தம்பி எங்களை நெருப்படி
நெருப்பட்டி இல்லை.
எல்லா வீடியோ நெருப்படி இல்லாம தான் பாடுறோம்.
கம்ப்யூட்டர் உனக்குடா. இவனை தான் அந்த படத்துக்கு இப்போ மூட்டுனவனு.
நம்ம பக்கெட் கறிக்குள்ள போய் எடுத்துட்டு போறோம்.
எடுத்து அடிப்பாரு.
இந்த இப்படி வட்டி வட்டி தருவியா நீ எனக்கு? இந்த இப்படி
ஆட்டை கொடுக்க அவன்ட அங்கால கொடுத்துறாரு.
அவன் மட்டும்
வெட்டுறா வெட்டுறா நீ வெட்டுறா அதுல.
இப்படி.
டேய் அவன்ட கொடுக்காடா.
சில பேர் இருக்கானே பம்மாத்து காட்டி கைப்பானே அரிசை போடுறது கொஞ்சம் நான் எல்லாத்தையும் நீட்டாக வெட்டி எடுக்க சொல்லி பாருங்க.
அது முடிஞ்சு அது முடிஞ்சு எங்கடா வேலை முடிஞ்சு.
இங்க இங்க வெங்காயத்தை வர, இங்கே வர, இங்கே வர்றா, இங்கே வர்றா, கரெக்டாக பாடுறா, இங்கே வர, இங்கே வர, இங்கே லீச்சை பாடுறா, இங்கே வர, டே இங்கே லெமனை பாடுறா.
வெங்காயம் மட்டும் நீ அரிசி போட்ட. டேய் ஏ அரிசி போடுற நீங்க வெங்காயம் வெட்டுற மாதிரி
நீங்க சோத்தை கஞ்சி இன்னும் காய்ச்சி முடிக்க அறியல், கஞ்சி காய்ச்சிரியல் ஐம்பதாயிரம் பிரட்டி பிரட்டி எங்கட வேலை முடிஞ்சு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
இன்றைக்கு இங்க இருங்க, இங்க இருங்க.
பாய்.
இலங்கையில எந்த இலங்கையில எந்த பகுதியிலையும் செய்யாத மாதிரி உங்களுக்கு கஞ்சி ரைஸ் அடிச்சு தர போறோம்.
என்னங்கடா நான் லீவ் எடுக்கட்டுமா? வாயால் புழுத்துனதுல போதுண்டா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்டா.
கஞ்சி ரைஸ்டா மூடிட்டு போடா.
அக்கா வாரேன்டா.
வந்துட்டாரு.
காதலி இருக்கான இங்கே கொலை ஒன்று.
இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள
அது அதாவது இல்லை எல்லா குரூப்லேயும் ஒருத்தர் இருப்பான். எப்படி தெரியுமா, சமைக்கும் இல்லை சாப்பாடு நல்லா வந்திருக்கோ இல்லையோ அதை போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸில் வச்சே ஆகணும்.
என்ன நடந்தா?
பத்து இல்லை ஒழுங்காண்டி.
ஜானவ ஜானடா இவ்வளவு பயம் இருக்கிறேன் அப்போ பயப்படுது.
காட்டு உள்ள
நான் க கட்டிலு கீழே படுப்பேன் போய்.
கட்டிலோட இருந்து உங்களையும்
நல்லா இருக்கணும் உண்மையா இப்படி ஒரு காட்டுக்குள்ள
நல்லா என்னதுல திண்டு திண்டு வகுத்து நடப்புங்கடா. என்ன எப்படி
வந்ததுக்கு அது அம்மா இப்ப தங்க மகளுக்கு
இல்ல இப்ப ஆம்பளைங்க இவன் ஏன் சொல்றான் நாங்க வாரு தெரியும்டா.
எல்லாத்தையும் இழுக்கானே வச்சு
நான் அள்ளிதான் கரெக்ட். இது என்னத்துக்குன்னு சொன்னா முட்டை ஆம்லெட் போட போறோம். அதுக்கு தான் வெங்காயம் வெட்டி கொண்டு இருக்கோம்.
ஆம்லெட்டை செய்ய சொன்னா முட்டை பறிக்க போகிறான்.
சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
ஓகே காணு காணு.
இல்ல இல்ல கொஞ்சம் ஊத்து. ஆ எவ்வளோ முட்டை உரிக்கும் உண்டா?
அதே அதையும் குடிச்சு பார்க்க போறான்டா.
அதே குடிக்க போறான்டா.
ஓடுற டிப்பி சிக் இப்போ நறுடா
உண்மையில நான் உகாண்டா குவான்னு தான்டா கொண்டு போகணும். ஆப்பிரிக்கா தனியானியா போகும் ப்ரோ.
செடிடா அவன் சிக்
வாடா என்னோட
என்ன வேண்டாம்.
முட்டையை அள்ளி குடிச்சு பார்க்காண்டா.
சரியா பச்சை முட்டையை குடிக்கல, அதுக்கு நாட்டுக்கோழி முட்டை இல்லாடா குடிக்கிறேன்.
இதை குடிச்சா
கூட கூடாது. ஆ சரி
கொஞ்சம் தான் சாப்பிட புரியும்.
ஓ இல்ல பச்சை முட்டை குடிக்கலாம்.
ஃபஸ்ட் இது நான் சாப்பிட்டு பார்க்கணுமோ?
என்னடா ஆ சின்ன சின்ன போட்டு விடுங்க.
சாம்பிள்
ஓகே அப்படிதான்.
சாப்பிட்டு பார்க்கணுமோ?
நீ ஒன்று நொட்டத்தை விட, நீ
வாவ்,
நீங்க முட்டை கிட்ட நிக்க அதான்
ஆள் மாறு, நீ ஆள் மாறு.
நல்லா என்ன சோக்கான
எலும்பு எலும்பு
தம்பி.
கறி.
டேய் போ போயிட்டா நல்லா இவனால கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு
அடுப்பு மூட்டை மட்டும் நாங்க
இது இது நீ மூட்டுடா, இது கிட்ட வரக்கூடாது.
இது நான்
முதல்ல தாங்க வர பாப்போம் எப்படி இருக்கு.
அது நானும் கேட்க தாரான இல்லை.
கை வச்சா
நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்ல ப்ரோ.
நான் அந்த இவனையில இப்படி வாய அடக்கிறதுக்கு தான் ஒரு வேலை உண்டு ஒண்ணா. ஆனா அது வேலை முடிய லேட்டா வந்தா.
டேய் எட்டு கிலோ செஞ்சிரா
வந்துருப்பாங்க அடிங்க.
இந்தாடா.
எல்லாத்துக்கும் இந்த ரைஸ் செய்ய ஆரம்பிச்ச நீங்க.
ஓண்டா அந்த இல்லை என்னென்னலாம் செஞ்சு என்னென்னலாம் முடிச்சுதேன்டா நாங்க.
போட எடுக்கிறடா.
இப்ப இறைச்ச போட்டுக்கலாம்.
அதை மட்டும் பக்கம் நம்ம சொல்லுங்கடா.
கிட்டுங்களே.
பெப்பர் போட்டுக்கலாம். கட்டத்தூள் கொஞ்சம் காணாது, கட்டத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரே புகை மூட்டமா இருக்கு.
இந்திரலோகத்து வந்தோம் ப்ரோ.
எனக்கு உங்களோட தம்பியை நினைக்கிறாங்க கடுமான வருத்தம்.
அவன் எல்லாம் பச்சையா சாப்பிடுது, வே வேகனத்துக்கு அப்புறம் சாப்பிட மாட்டேன்னு விடுறான் பாரு. அங்காண்டா இருக்கான்.
அதான் நம்ம மன வருத்தமா இருக்கு.
அதுதான் மனம் வருத்த மாதிரி.
ஓகே,
அண்ணன்ட கையால் செஞ்சு சாப்பாடை சாப்பிட்டு பாடுறான் நித்தியன். அந்த பயத்தில் அவன் சாப்பிட வைக்கான். கடைசா நம்மளே கொண்டு இதில் இறக்கி விட்டானே பாத்தியா? அங்காண்டா இருக்கானே. மரக்கறி ஏறி சரி, ஆம்லேட்டை போடு சரி, இதை மட்டும் நாங்கள் செய்கிறோம் சொன்னாலே
அறிமுகப்படுத்துங்க.
புதுசாக வேணலாம்.
இது இது என்ன இது என்ன சொல்லுவாங்க?
ஆனா இது கொஞ்சம் கலர் கூட இருக்கிற மாதிரி இருக்கிறா.
இது கறி அமுது. என்னதுக்கு இதா? இன்னும் கோழி இதா படைக்க போறோம்.
கோயில்ல அம்மாள் அம்மாள் வரோம்.
கரியம் கௌரியம் சாமா.
அது இல்ல ப்ரோ, இது அந்த
சரி, என்ன சமையல் இது?
கொஞ்சம் நீ பாப்போம்.
புட்டு கொத்து பார்த்துருக்கீங்களா? யாழ்ப்பாணத்து புட்டு கொத்து
இல்லடா பாப்போம் கொஞ்சம்.
ஓ,
அப்படிதான் இருக்கு பாருங்க.
அதே போல கஷ்டப்பட்டு சமைக்க சோறுக்கு மஞ்சளை கொட்டின மாதிரி.
இது சாமான் மேட் இன் காத்தாக்குடி. அடிக்கலாம் பிடிக்கல.
இது அதை விட
எங்கடா அரிசியால வேலை.
இப்ப தெரியல வந்து காட்டுங்களே.
சரியா? உன்னாட்டா.
அந்த அந்த பாட்டு ஞாபகம் இருக்குடா? நீ அநியாயமாக்கறா சோத்து.
டேய் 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 டேய்
டேய் தட்டி விடுக்க போகுதா?
ரைட் ரைட் போ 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 போ.
காணும்டா.
வா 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 வா.
ஓகே, உண்மையில ஏலியா வந்திருந்தா இன்னும் இந்த விளக்கங்கள் எல்லாமே ஏலியா முடிச்சிருக்கும். வந்ததே டூ லேட்டு. அதுக்குள்ள இவனே ரெண்டு பேரும் டெலிவரிக்கு போயிட்டு வர அங்கே போய் தரஞ்சு. டேய், நீங்கள் எந்த டெலிவரிக்கு போன? நீங்கள் எந்த டெலிவரிக்கு போன நீங்கள்?
டெலிவரி போனேன்.
இப்படிதான்.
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 இப்படித்தான் நீங்க கேட்க கூடாது அதுக்கு மேல வந்து. சரி, இப்ப கோ கோழி புக்கை சாப்பிட தயாரா இப்ப எல்லாரும்?
எஸ், கோழி புக்கு.
கோழி புக்கை
டேய், கோழி புக்கன்னு சொல்றாடா. கோழி புக்கையும் இது சமன் ஆயிடு, அது வேற மாதிரி இருக்கும் ப்ரோ. அவங்க சண்டை பிடிக்க போறாங்க.
புதுசா புதுசா ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறேன் நான்.
இது புதுசாக பேரை வைக்கணும் நம்ம.
அப்புறம் பேரை வைங்க கோழி புக்கை
சரி போடுங்களா?
ஆ,
ஃப்ரைட் ரைஸ்.
மஸ்கிலா கோழி, இதுல பேர் மஸ்கிலான்னு வைப்போம். இல்லாட்டி இல்ல இல்ல அந்த முஸ்கிலாண்டா பிரச்சனை, இது மஸ்கிலா பிரச்சனை இல்ல.
சரி, ஏதோ ஒரு சாப்பாடு பிரச்சனை இல்லை.
பிச்சை கோழி திண்டா போச்சு.
சரியா? இந்த டிஷ்ஷை நீங்க மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, உண்மையில நல்லபடியாக வந்து வந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த வேலை மட்டும் கிடையாது. நீ விடிய விடிய நாங்கள் வந்து வயல் அடிக்க போகிறோம். ஸோ அதை வந்து காட்ட முடிஞ்சிருந்தா அதை இன்னொரு வீடியோவில் காட்டுறோம். அப்படி சொன்னால் அது நீங்கள் அது வேற பார்த்த மாட்ட காலாவோட நாங்கள்
பைலா சுமிகிரி பானை பத்த மாட்ட கால.
கிட்ட மேல கிட்ட சபாய் அதை சொல்லி கரலாம்.
முடிச்சுக்கொள்வோம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.